அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நமக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய உணவு என்பது வீட்டு சமையல், அம்மா சமையல், மனைவி சமையல், அதாவது வீட்டில் சமைக்கக்கூடிய உணவு. அந்த வீட்டில் சமையலறையில் நாம் உணவு உண்ணும்போது சாப்பிடக்கூடிய தண்ணீர் மிகவும் முக்கியமான ஒன்று. இந்த தண்ணீர் எந்த திசையில் வைக்க வேண்டும்? அப்படி தவறான ஒரு திசையில் வைத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன? சரியான வாஸ்து முறைப்படி ஒரு திசையில் வைத்தால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்விமணி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
தண்ணீர் ஒரு சிலர் வீடுகளில் ஃபில்டரை யூஸ் பண்ணுவீங்க, இன்னும் ஒரு சிலர் வீடுகளில் ஃபில்டர் யூஸ் பண்ண மாட்டீங்க. கடந்த காலத்தில் நாம் எப்படி கிணத்து தண்ணியோ ஆற்று தண்ணியோ பயன்படுத்தணுமோ அதே போல் தண்ணியை பிடிச்சிட்டு வந்து ஒரு பானையிலையோ ஒரு தவளையிலையோ வச்சு நீங்கள் சாப்பிடுவீங்க, அந்த தண்ணியை அருந்துவீங்க. அது உங்களுடைய விருப்பம். ஃபில்டர் தண்ணி ஆரோக்கியமாக அந்த தண்ணி ஆரோக்கியமாக அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வரல. தண்ணியை வீட்டில் எந்த திசையில் வைக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்க வரோம். வீட்டில் தண்ணியை எந்த திசையில் வச்சா என்ன, அது சாப்பிட்ற பொருள் தானே, இது கூடமா வாஸ்து அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நமக்கு நல்ல நேரம் இருக்குது அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய சின்ன தவறுகள் அதன் மூலம் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே ஏற்படாது. ஆனால் ஒரு வேளை நமக்கு கெட்ட நேரம் நடக்குது அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்மளால் சமாளிக்கவே முடியாதுங்க. ஏன் அந்த பிரச்சனை வருதுன்னே நமக்கு தெரியாது. அந்த பிரச்சனையே நம்ம மூழ்கி இருப்போம். அதற்கு முன்னாடியே வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து சம்பந்தமான சில பிரச்சனைகளை நம்ம சரி பண்ணோம், சரியான ஒரு இடத்துல வச்சோம் அப்படின்னா நமக்கு நிம்மதியும் முன்னேற்றமும் ஏற்படும். கடந்த காலத்திலிருந்து இப்போ நவீன காலம் வரைக்கும் பெரும்பாலும் வீடுகளில் வந்து சமைக்கக்கூடிய ஒரு பணி யார் செய்கிறாங்க பார்த்தீங்கன்னா அம்மா செய்வாங்க, மனைவி செய்வாங்க, அதாவது பெண்கள் செய்வாங்க. ஆனால் இப்போ சில காலமாக ஆண்களும் இந்த சமையல் பணியில் தன்னை ஈடுபடுத்திக்கிறாங்க. இது ரொம்ப நல்ல விஷயம், வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த சமையல் ரூமில் இருக்கக்கூடிய பொருட்கள், அதில் குறிப்பாக தண்ணீர் வந்து எந்த திசையில் இருக்கணும், எந்த திசையில் தப்பி தவறி கூட இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு நான் சொல்கிறேன். தண்ணீர் வந்து எக்காரணத்தை கொண்டும் மேற்கு திசையிலையோ தெற்கு திசையிலையோ வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை மீறி நம்ம வச்சோம் அப்படின்னா அந்த வீட்டில் சமைக்கக்கூடிய நபர்கள், அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஒரு நிம்மதியற்ற ஒரு நிலையை அதை உருவாக்கும். ஏதோ ஒரு விஷயத்தை இழந்துட்டோம், ஏதோ ஒரு விஷயத்தை நம்மக்கிட்ட இருந்து பறிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு மனநிலையில அவங்க இருப்பாங்க. மேலும் பணம் சம்பந்தமாக, பொருளாதாரம் சம்பந்தமாக பல விதமான பிரச்சனைகள் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோருமே ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ தென்மேற்கு திசையில் வச்சா என்ன ஆகும் அப்படின்னா இதுவும் பலவிதமான பிரச்சனைகளையும் பயத்தையும் கஷ்டத்தையும் உண்டாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தென்கிழக்கு திசையிலும் வைக்கக்கூடாது, தென்மேற்கு மூலையிலும் வைக்கக்கூடாது. அப்போ வடமேற்கு மூலையில் வச்சா என்ன ஆகும் அப்படின்னா இது தேவையில்லாம சண்டை சச்சரவுகளை உருவாக்குமா. அந்த வீட்டில் கணவன் மனைவிகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு, மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள் உண்டாகுமா. சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட பெரிய வாக்குவாதங்களாக மாறி பெரிய மனஸ்தாபங்களாக மாறி மிகப்பெரிய விபரீதமான முடிவுகளை உண்டாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம வீட்டில் குடிப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய தண்ணீர், அது ஃபில்டரிலிருந்து வரக்கூடிய ஒரு தண்ணியாக இருந்தாலும் சரி, இல்லை பாத்திரத்தில் மண் பாத்திரம் அல்லது சில்வர் பாத்திரம், ஒரு சில காப்பர் பாத்திரத்தில் கூட நீங்கள் பயன்படுத்துவீங்க. எந்த திசையில் வைக்கணும் அப்படின்னா வடக்கு அல்லது வடகிழக்கு திசையில் வைக்கலாம். இந்த திசையில் வைப்பதன் மூலம் ரொம்பவும் நன்மை தரும் அப்படின்றாங்க. நேர்மறையான ஆற்றல் அதிகரிக்கும் அப்படின்றாங்க. ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை உடல் அளவிலும் மனதளவிலும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. வடகிழக்கு என்பது செல்வத்தின் அதிபதியான மகாலட்சுமி மகாவிஷ்ணு இருக்கக்கூடிய ஒரு திசை. தண்ணீரும் ஒரு விதமான செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. கடந்த காலத்திலிருந்து இந்த காலத்து வரைக்கும் தண்ணீருக்காக பலவிதமான சண்டைகளும் பலவிதமான போர்களும் ஏற்பட்டிருக்கு. விவசாயிகளுக்கு தண்ணீர் என்பது இரண்டாவது ஒரு லட்சுமியாகவே கருதுறாங்க. தண்ணீர் மட்டும் இருந்தா போதுங்க, ஒரு நாடே மிக செழுமையாக இருக்கும். அந்த அளவுக்கு சிறப்பும் பெருமையும் பெற்றிருந்தா இந்த தண்ணி. அந்த தண்ணி வடகிழக்கு திசையில் அல்லது வடக்கு திசையில் இருந்தால் மிகவும் மிகவும் நல்லது. இதை தவிர வேறு எந்த ஒரு திசையிலும் வீட்டிற்கு நீங்க பயன்படுத்தக்கூடிய தண்ணீர், குடிக்க நீங்க பயன்படுத்தக்கூடிய தண்ணீர் இருக்கக்கூடாது. வடக்கு மற்றும் வடகிழக்கு திசையில் மட்டும்தான் வீட்டில் நீங்க பயன்படுத்தக்கூடிய ஃபில்டர், பாத்திரத்தில் வைத்து நீங்க பயன்படுத்தக்கூடிய தண்ணி இருக்கணும். அது மண் பாத்திரமாக இருந்தாலும் சரி, இல்லை சில்வர், காப்பர் இது போல பாத்திரங்களாக இருந்தாலும் சரி, வடக்கு அல்லது வடகிழக்கு திசையில் இருந்தால் மிகவும் மிகவும் சிறப்பு, நமக்கு முன்னேற்றமும் நன்மையும் ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.